வேலுவோட பர்த்டே ஃபங்க்ஷன் அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ சக்தியோட ஒரு சண்டை போடுறாரு. அப்படி சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாரு. இது எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஒன்றா சேர்ந்துருக்கீங்க. வேலு சண்டைலாம் போடாதடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அப்போ சக்தி சிரிக்கிறாங்க. அவர் சண்டையெல்லாம் போடல, சும்மா நடிக்கிறாரு. எங்களை இப்போன்னு இல்லை, எப்போவுமே யாராலையுமே பிரிக்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேருமே எப்போவுமே ஒத்துமையாக தான் வாழ்வோம் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அது போதுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க. அப்போ அங்கே வந்து சாமியார் வராரு. வந்த உடனே நீ சாமியாரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. அப்படியே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கும்போது அவங்க அண்ணன் கேட்குறாரு, ஆமாம் அப்பாவுக்கு எப்படி அந்த பதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பாவுக்கு மட்டும் அது கிடைச்சதுன்னா நான் அமைச்சர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பதவியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அண்ணன். சாமியார் சிரிக்கிறார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அங்கேருந்து வராங்க மீனா. ஐயோ என்ன மீனா இது இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. என்னம்மா நல்லா இருக்கா, அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே வராங்க. சக்தியோட ஃபேமிலியிலேருந்து அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாருமே வராங்க. வந்தோடனே எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தவங்கள வான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை ஜோதி. வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்துட்டாங்க. வந்தவுடனே உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணுறாரு வேலு. பார்த்தா அழகாக இருக்குது, காப்பு சூப்பராக இருக்குது. ஐயோ மாமா சூப்பராக இருக்குது, இதை தான் நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன தாங்கம்மா வறுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜோதி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இது ஐம்பொன்னால் பண்ணது தானே அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. ஆமாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்தாம்மா சக்தி, நீ வந்துட்டு வேலுவோட கையில் போட்டு விடு அப்படின்னு சொல்கிறாரு. வேலுவோட கையில் போடுறதுக்காக போகிறாங்க. நில்லு, என் கையில் நீ போடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. டப்பாவெல்லாம் தூக்கி போடுறாரு. ஏன் என்னாச்சு வேலு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லாருமே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும், நீ எனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. நான் எந்த கிஃப்ட்டும் வாங்கலை, எனக்கு இன்னைக்கு காலைல தான் தெரியும் உன்னோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. கோச்சிட்டு அப்படியே போகிறாரு. பின்னாடியே வேலு வேலு வேலுன்னு கத்திட்டே போகிறாங்க, நிற்கவே இல்லை. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் பயங்கரமாக கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு சாமி ரூமில் உட்காடுறாங்க. உட்காந்து பாட்டு சூப்பராக முருகரோட பாட்டு பாடுறாங்க. அதை கேட்டோடனே வேலுக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச பாட்டு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டார். இங்கே பாத்தியா, இதுதான் என்னோட கிஃப்ட், சரியா, இந்த இந்த விபூதியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விபூதியை வச்சு விடுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு வேலன். சந்தோஷப்படும் போது எல்லார் காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே பாரு சக்தி, அடுத்தது உன்னோட குழந்தையோட பர்த்டேவை கொண்டாடணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. பயங்கரமாக எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க.
வேலன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க சக்தி. அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பயங்கரமாக சந்தோஷமா இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. இங்கே பாரு சக்தி, எப்போவுமே நாம இப்படி தான் இருக்கணும். நீ என்னை விட்டு போகவே கூடாது, புரியுதா? இல்லை வேலா, அது எந்த நாள்லையுமே நடக்காது, சரியா? உனக்கு நான் தான், எனக்கு நீ தான், அது மாறவே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்தா வேலா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க சக்தி. அவரும் நல்லா சாப்பிட்றாரு. பயங்கரமாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.